அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த அற்புதமான பதிவு வந்து என்ன சொல்லலாம்னா, பஞ்சபூத சக்திகள் வந்து நிறைந்திருக்கின்ற காலம் வந்து பஞ்சபூதத்தை வந்து அஞ்சு பிரிவா பிரிக்கலாம். அஞ்சு பிரிவு தான். அந்த ஐந்து பிரிவுகளில் வந்து என்ன சொல்றான்னா, நாம சில காலத்தை வந்து பயன்படுத்தினால் அந்த காலம் வந்து என்ன சொல்லலாம்னா நமக்கு வந்து ஷார்ப்னஸா ஒர்க் அவுட் ஆயிரும். அப்ப ஷார்ப்னஸா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வந்து என்ன சொன்னா, நித்தமும் வந்து என்ன சொன்னான்னா காலையில ஆறு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அஞ்சு பஞ்சபூதம் இருக்குது. சாயந்தரம் ஆறு மணில இருந்து விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் வந்து என்ன சொன்னா அஞ்சு பஞ்சபூதம் இருக்குது. அப்ப இந்த பஞ்சபூத சக்தியில் வந்து நமக்கு தேவையான சக்தி வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிடுறது எப்படி யூஸ் பண்ணிக்கிடுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த காலம் தெரிந்தால் தானே. இப்ப எல்லாருக்கும் என்ன சொன்னா பணம் தான் வேணும். இந்த பணத்திற்குண்டான காலம் வந்து எந்த காலம் அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது ரெண்டு ரெண்டு தடவை வரும். ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு டைம் என்பது ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம். அந்த டயத்தை வந்து நம்ம எப்பயுமே கொஞ்சம் மறதல் இல்லாமல் வைத்திரு வைத்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த காலத்தில் வந்து அந்த பணம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால், பணம் சார்ந்த ஒரு விஷயத்தை நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால், பணம் சார்ந்த விஷயத்திற்குண்டான மந்திரங்களோ அல்லது எந்திரங்களோ அதற்குண்டான இதை நம்ம சொன்னோம்னா அதற்குண்டான வேலீடு கிடைக்கும். அப்ப எல்லா காலம் எல்லா நேரமே வந்து என்ன சொன்னான்னா, சாயந்தரம் வந்து நான் ஒரு இன்னைக்கு பூசத்துக்கு போயிட்டு வந்தேன், பூச நட்சத்திரத்துக்கு போயிட்டு வந்தேன். வரும்போது கொஞ்சம் டயர்ட்னஸ் இருந்தது. அந்த டயர்ட்னஸ் இருந்தது டயர்ட்னஸ் அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்த பிறகு வந்து என்ன சொன்னா அந்த டயர்ட்னஸ் போயிடுச்சு. அப்போ காலங்கள் வந்து என்ன சொன்னான்னா இந்த பிரிவுகள் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம், ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் அது பஞ்சபூத சக்தியில பிரிச்சிருக்காங்க. அந்த வகையில் தினமும் காலையில் ஆறு மணியில இருந்து எட்டு இருபத்தி நாலு வரை ஆகாய பூதம். இந்த ஆகாய பூதம் ஓடிக்கொண்டிருக்கும். நல்லா வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் ஆகாயத்தை வந்து கொஞ்ச நேரம் வந்து மாடியில சேர் போட்டு உட்கார்ந்து நிதானமாக வந்து என்ன சொன்னா, இந்த ஆயா ஆகாய பூதத்துக்கு உண்டான சக்தியை கிரகிக்கக்கூடியது இந்த ஆறு மணில இருந்து எட்டு மணி எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் உண்டு. இந்த காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா, நாம் வந்து தர்மம் பண்ணணும். காலையில ஆறு மணில இருந்து எட்டு இருபத்தி நாலுக்குள்ள ஒரு தர்மம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் ஆகாய பூதத்திற்கு வந்து தர்மம் பண் தான தர்மம் பண்ணினால் கண்டிப்பாக பிடிக்கும்.
இதை நீங்கள் செய்து பாருங்கள். இதே சமயத்துல இந்த காலத்துல வந்து என்ன சொல்றேன், அந்த ஆறு மணில இருந்து எட்டு மணி எட்டு இருபத்தி நாலுக்குள்ள வாக்கிங் போங்க. அப்ப அப்ப வந்து இந்த பொல்யூஷன் ஆஃப் வீகம் வந்து என்ன சொல்லலாம்னா கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ரொம்ப டஸ்ட் இருக்காது. ஒரு ஆறு மணிக்கு நீங்க ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஒரு அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சு எல்லாம் நீட் பண்ணி நீங்க வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி முடிஞ்சா வந்து பாத்ரூம் போங்க, இல்லைன்னா வந்து அதை அதை பத்தி கவலை கிடையாது. நீங்க வந்து அந்த எட்டு இருபத்தி நாலுக்குள்ள நீங்கள் வந்து தனியாக நன்றாக கொஞ்சம் ஃப்ரீயான இடத்துல போய் ஆகாயத்தை நன்றாக உற்று பாருங்கள், நன்றாக பாருங்கள். உங்களுக்கு பயங்கரமான வந்து ஆகாய பூதத்துக்கு உண்டான சக்தி வந்து கண்டிப்பா கிடைச்சிரும். அந்த நேரத்தில் யாருக்காவது ஒரு பத்து ரூபா தர்மம், வெறும் பத்து ரூபா போதும். நம்மளுடைய தகுதி பத்து ரூபா தான், நூறு ரூபா போடணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஏன்னா நான் இந்த ஆறு மணில இருந்து எட்டு இருபத்தி நாலுக்குள்ளதான் வாக்கிங் போயிட்டு வரும். எட்டரைக்கு வந்து என்ன சொன்னா எட்டு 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 இருபதுக்கு எட்டரைக்குள்ள வந்து வீட்டுக்கு வந்துடுவேன். இந்த எட்டரைக்குள்ள வந்து தான தர்மத்தை முடிச்சிருவேன். இதனால் என்ன நடக்கிறது என்று நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு ஐந்து ஆண்டுகளாக கொரோனா வந்த காலத்திலிருந்து இந்த தர்மத்தை வந்து பண்ணிட்டே இருக்கேன். பண்ணிட்டே இருக்கும்போது அதற்குண்டான ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு வருடமும் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்த தர்மம் பண்ண பண்ணிய காலத்திலிருந்து கவனித்து கொண்டே வருகின்றேன். அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து என்ன சொன்னா நான் நினைச்சது பூரா நடந்தது, நான் நினைச்சது பூரா நடந்தது. இன்னைக்கு வரைக்கும் நான் நினைச்சது நடந்ததா இருக்கு. காரணம், என்னுடைய தகுதி வேறு, உங்களுடைய தகுதி வேறு. என்னை விட நீங்க தகுதி கூடுனவர்களாக கூட இருக்கலாம், நிறைய செய்யுங்க. என்னுடைய தகுதி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எனக்குன்னு ஒரு அளவீடு வச்சிருக்கேன். அந்த அளவீடை கரெக்டா செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துடும். அப்ப காலையில் எட்டு மணியில ஆறு மணில இருந்து எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் ஆகாய பூதத்தை உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் செயல்படுத்தலாம். செயல்படுத்தினால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதே சமயத்திலிருந்து எட்டு இருபத்தஞ்சிலிருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் வந்து என்ன சொன்னா வாயு பூதம். இந்த வாயு பூதம் என்பது என்ன சொன்னா, வாயு என்பது என்ன சொன்னா கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் ஒரு நண்பர்களுடைய தொடர்பு கொள்வது, நண்பர்களிடம் வந்து ஏதோ ஒரு வேலை விஷயமாக தொழில் விஷயமாக நம்ம கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் இந்த எட்டு இருபத்தஞ்சிலிருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா இந்த வாயு பூதத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுடைய கிளையண்ட்டை பேசுவதோ இல்லது உங்களுடைய அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அது சக்சஸ் ஆக முடியும். அது வாயு. வாயு என்பது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடியது. அதற்கடுத்து பத்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஒன்று பன்னிரெண்டு வரை, பத்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து உங்களுடைய சொந்த வேலைகள் நீங்கள் பார்க்கின்ற இடத்தில் வந்து அந்த வேலைகளை வந்து ஒரு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் வந்து சார் நெருப்பு காலமாக இருக்கிற காரணத்தினால அந்த வேலையை நீங்க கரெக்டா பாருங்க, ஃபினிஷிங் வந்து ஈஸியா இருக்கும்.
காலையில பத்து நாற்பத்தொன்பதுல இருந்து ஒன்னு ஒன்னு பன்னிரெண்டு வரைக்கும் அந்த ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தை நெருப்பு காலமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய வேலையை வந்து அந்த ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் பார்க்கக்கூடிய வேலை சக்சீடாக முடிஞ்சிடும். அதற்கடுத்து ஒன்னு பதிமூணுல இருந்து மூணு முப்பத்தாறு வரைக்கும் என்ன சொன்னா நீர்பூதம், ஜலபூதம். இந்த ஜலபூத காலத்தில் வந்துதான் எப்பயுமே இன்னைக்கும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்க, திதி கொடுத்தல் என்பது மதியம் ஒண்ணு பன்னிரெண்டுல இருந்து மூணு முப்பத்தாறு வரைக்கும் தான் கொடுக்கணும். இப்ப யாருமே அதை செய்யறது கிடையாது. அப்ப இந்த ஒண்ணு பதிமூணுல இருந்து மூணு முப்பத்தாறு வரைக்குள்ள இருக்கிற ரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷ காலத்தை நீங்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் விஷயத்திற்கு அந்த பணம் சார்ந்த விஷயத்திற்கு உங்களுடைய முன்னோர்களை யாரை நினைத்தாலும் ஒன்னு பன்னிரு பதிமூணுல இருந்து மூணு முப்பத்தாறு வரைக்கும் உங்க அம்மா இறந்து போனவங்களை தான், உங்க அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன் யாரை நீங்கள் வந்து வழிபாடு செய்து உங்களுடைய மனக்குமுறல் என்று சொல்லக்கூடிய உங்க ஃபேமிலியில் இருக்கிற பொருளாதார பிரச்சனை, சொந்த பந்தங்களுக்குள்ள இருக்கின்ற சில மைனஸான பிரச்சனைகள், ஒற்றுமை இல்லாத தன்மைகளை நீங்கள் நினைத்து அந்த காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து ஒரு பிரே பண்ணினீர்கள் என்று சொன்னால், அதாவது ஒன்று பதிமூணு டு மூணு முப்பத்தாறு வரைக்கும் திதிக்குண்டான காலம், தி நேர் நேருக்குண்டான காலம். இந்த நேருக்குண்டான ஜலத்துக்குண்டான காலத்தில் நம்மளுடைய உறவுகளை வலிமைப்படுத்துவதற்கும் பொருளாதாரத்தை வலிமைப்படுத்துவதற்கும் இந்த காலத்தை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவீர்கள். இதெல்லாம் உண்மைதான், நூறு பெர்சன்ட் உண்மை. அதற்கடுத்து மூணு முப்பத்தேழு வரைக்கும் ஆறு மணி வரைக்கும், மூணு முப்பத்தேழுல இருந்து ஆறு ஆறு மணி வரைக்கும் ஏதாவது உங்களுடைய அதிதேவதைகள் இருக்கும் இல்லையா, உங்களுடைய குலதெய்வம் அல்லது நீங்கள் விருப்பப்பட்டு கும்பிடக்கூடிய உபாசனா தெய்வங்களை ஒரு நினைப்பு, அதற்குண்டான அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், செல்லில கூட வச்சு நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு விருப்பமானது. இந்த காலம் வந்து நிலம் சார்ந்த ஒரு காலம். இந்த காலத்தில் நீங்கள் வந்து இந்த நிலம் சார்ந்த இந்த நேரத்தில் ஆன்மீகம் சார்ந்த உங்களுக்கு தேவையான ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டுமா, உங்களுடைய விருப்பமான தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே வழிபாடு பண்ணலாம். உங்க குலதெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். நீங்க வந்து ஒரு படமே வச்சிருப்பீங்க. இல்ல உங்களுக்கு முருகனை வழிபாடு பண்ணணுமா, இல்ல அம்பிகையை வழிபாடு பண்ணணுமா, சிவபெருமானை வழிபாடு பண்ணணுமா, யார் வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்தை நீங்கள் இந்த நேரத்தில் நினைத்தால் வேண்டியது வேண்டியபடி கிடைக்கும். மூணு முப்பத்தேழுல இருந்து ஆறு மணி வரைக்கும் ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம். இதுல எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் நிலம் வந்துடும். நிலம் இரவுக்கு ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வந்து நிலம். இந்த நிலத்துல இந்த அதனாலதான் வந்து ஆறு மணில இருந்து எட்டு எட்டரை மணிக்குள்ள என்ன சொன்னா வீட்டுல வந்து விளக்கு பொரு விளக்கு போட்டு மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது நிலம். எட்டு இருபத்தஞ்சுல இருந்து பத்து நாற்பத்தெட்டு வரை வீட்டு பூஜை அறையில் வந்து என்ன சொல்ல ஒரு செம்பு தண்ணீர் வைத்து தண்ணீர் வைத்து என்ன சொல்றான்னா ஒரு செம்பு தண்ணீர் வைத்து அதுல கொஞ்சம் வந்து பூ போட்டு நாம் என்ன மந்திரம் சொல்லுகிறோம், அது நேர்காலமாக இருக்கு, என்ன மந்திரம் சொல்லுகிறோமோ அந்த மந்திரத்திற்குண்டான பயன்பாடு அப்படியே நூறு பர்சன்ட் அப்படியே கிடைக்கும். இது நடத்த முடியுமா என்பது வந்து கேள்விக்குறி. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த காலத்தை பயன்படுங்கள். எட்டு இருபத்தஞ்சுல இருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் நேர்காலமாக இருக்கின்ற காரணத்தினால் பகைவரை பகைவரை கூட வந்து இந்த நேரத்தில் வந்து வசியமாக்கி அவரை நமக்கு அடிமையாக்கி விடலாம், அவரை நம்ம இருந்து என்ன சொன்ன தூக்கி எறிந்து விடலாம் அப்படின்னு வந்து என்ன சொன்னோம்னா சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப எட்டு இருபத்தஞ்சு டு பத்து நாற்பத்தாறு வரைக்கும் ஒரு செம்புல நீர் வச்சு அதுல கொஞ்சம் பூ போட்டு என்ன சொல்றான்னா மந்திரம் சொல்லி பகைவரை விரட்டுதல், பகைவரை துவாம்சம் பண்ணுதல், நாம் நினைத்த எந்த காரியமாக இருந்தாலும் வசியம், மோகனம், தம்பனம் எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் இந்த காலத்துல வந்து பளிச்சிரும், வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து பத்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஒன்னு பன்னிரெண்டு வரைக்கும் அது நெருப்பு காலம். இந்த காலத்தில் எந்த ஒரு மனிதனும் பத்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஒன்னு பன்னிரெண்டு வரைக்கும் நெருப்பு காலமாக இருக்கிற காரணத்தினால் யாரும் வெளியே செல்லக்கூடாது. டேக் ரெஸ்ட் தான். இரவு பத்து நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஒன்னு பன்னெண்டு வரைக்கும் வெளியே செல்லக்கூடாது. அதற்கடுத்து ஒன்னு பதினொன்னுல இருந்து ஒன்னு பதிமூணுல இருந்து மூணு முப்பத்தாறு வரைக்கும் வாயு காலம். இந்த வாயு காலத்துல நம்ம என்ன பண்ண போறோம்? ஒண்ணும் பண்ண முடியாது, தூக்கம்தான். அதே வந்து என்ன சொன்னா மூணு முப்பத்தேழுல இருந்து என்ன சொல்றான்னா வந்து ஆறு மணி வரை அது ஆகாய பூதமாக இருக்கிற இருக்கிற காரணத்தினால இந்த காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணலாம். காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணலாம், யாகம் பண்ணலாம். அந்த காலத்துல அதிகாலையில் தான் மூணு முப்பத்தி ஏழுல மூணு முப்பத்தி ஏழுல இருந்து ஆறு மணி வரைக்கும் கணபதி ஹோமம் எல்லாம் பண்ணுவதற்குண்டான காலம் இதுதான். இந்த காலத்தில் அந்யோன்யமான தம்பதிகள் உடலுறவு கொள்ள வாழ்க்கையில் வந்து பெரிய யோகம். பெண்ணிடம் சக்தி எப்பே பெறுவது? பெண்ணிடம்தான் சக்தி இருக்கிறது. அதனாலதான் அவளை சக்தின்னு சொன்னாங்க. எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா இரவில் வந்து மூணு முப்பத்தேழுல இருந்து ஆறு மணிக்குள்ள வந்து ஆறு மணிக்குள்ள வந்து இருக்கின்ற இந்த ஆகாய பூத காலத்தில் மந்திரம் ஜெபம் பண்ணலாம், காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணலாம், சின்ன சின்ன யாகங்கள் பண்ணலாம். மனைவியுடன் இந்த காலத்தில் வந்து இளம் தம்பதிகள் வந்து உறவு கொண்டால் ஒரு பெரிய சக்தி அந்த ஆணுக்கு கிடைக்கும். இது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் சொல்லலை. அதனால வந்து இது கொச்சையா யாரும் எடுத்துக்கிடாதீங்க. அப்படி உங்களுக்கு கடவுள் அந்த மாதிரி ஒரு பிராப்தத்தை கொடுத்திருந்தால் சந்தோஷமாக இருங்கள். வாழ்க்கையில் சந்தோஷம், அதாவது வந்து அந்த பிரம்ம முகூர்த்த காலம் என்பது ஒரு பெரிய பொக்கிஷம் போலது, பொக்கிஷமானது. அந்த காலத்தில் வந்து ஜனித்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அறிவாளிகளாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அப்ப அதில் வந்து சரி நம்ம குழந்தையெல்லாம் பெத்தாச்சு சார், இனிமே என்ன இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா என்ன நடக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் வந்த கசப்புணர்வு ம மறந்து நீங்கள் நினைச்ச காரியம் பூரா வந்து நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இந்த காலத்தில் உண்டு. இதை வந்து இப்ப பக்குவமான வயசுல இருப்பீங்க எல்லாருமே, ஓரளவு பக்குவமான வயசுல இருக்கிறவங்க இந்த காலத்தை வந்து அந்த மூணு முப்பத்தி ஏழுல இருந்து ஆறு மணிக்குள்ளான காலத்தை வந்து இல்லற வாழ்க்கையை வந்து பொக்கிஷமாக்கி கொள்வதற்கும் இந்த இல்லற வாழ்க்கையில் அந்நியமா அந்யோன்யமான தம்பதிகளாக வருவதற்கு நீங்கள் இந்த காலத்தை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு அந்த காலத்தை வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய குடும்பம் வந்து என்ன சொல்றான்னா ரதி மன்மதன் போல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்யோன்யமான தம்பதிகளாக, இன்னைக்கு அந்யோன்யமான தம்பதிகளாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் குழந்தைகள் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், நம்ம வீடு சிரம் சீரும் சிறப்புமா இருக்கும். இந்த காலம் வந்து ஒரு ஆகாயபூத காலம், ஆனா பொக்கிஷம் போன்றது என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி பஞ்சபூத காலத்தின் ரகசியம் இதுதான். இதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தினால் யாரோ உங்களுக்கு இதெல்லாம் பயன்படுத்த முடியுமா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் குறிச்சு வச்சுட்டு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேறு பெரிய வெற்றியாளராக மாறிவிடுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சு பாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன் வாழ். வணக்கம், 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 வணக்கம்.